அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. காதலிலேயே சில வகைகள் உண்டு. ஒரு தலை காதல். இது ஒருவர் விரும்பி இன்னொருவர் விரும்பாமல் இருந்தால் அது ஒரு தலை காதல். அடுத்தது இருதலை காதல். இருவருமே விரும்பி காதலித்தார்களானால் அது இருதலை காதல். பொருந்தாத காதல். ஒருவர் ஏழையாக இருந்து இன்னொருவர் பணக்காரனாக இருந்தாலோ, அல்லது ஒருவர் இளம் வயதாக இருந்து இன்னொருவர் முதுமையாக இருந்தாலோ இது பொருந்தாத காதல். இப்போதெல்லாம் காதல் காதலாக இருப்பதில்லை, எல்லாம் காம உணர்வோடு சுற்றி திரிகிறார்கள். காம உணர்வு என்றால் என்ன? அன்பு கொண்டு காதலிக்காமல் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருவரும் ஒன்று சேருவது காம உணர்வு என அழைக்கப்படுகிறது. இப்போது இந்த காம உணர்வுகளால் என்ன நடைபெறுகிறது? விபரீதங்களும் வில்லங்கங்களும் தான் ஏற்படுகிறது. இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை எண்ணி நாம் ஜாக்கிரதையாக இருத்தல் வேண்டும். இப்படி தான் ஒருத்தவன் இன்னொருத்தவனை பார்த்து விசாரித்தான், நீ அராஜக அரசியல்வாதி பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தியே, கடைசியில் என்னாச்சே அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னான், உனக்கும் எனக்கும் கூட்டணி ஒத்து வராது, நான் மூன்றாவது கூட்டணி அமைக்க போகிறேன் அப்படின்னு வேற ஒருத்தவனோட ஓடிவிட்டா அப்படின்னா அவன். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.